Hi, Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பற்றி தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்கள் ஏன் உங்களை தொடர்பு கொள்றதுல இவ்வளோ தாமதமாகுது, என்ன விஷயமா இருக்கும், ஏன் இவ்வளோ அவங்க தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கு ரீடிங்கில் நம்ம ஃபுல்லாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி உங்களுக்கான பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, நோ கான்டாக்ட் ஏன் தாமதப்படுத்துகிறாங்க, அதுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஏஞ்சல் டெக்லேருந்து ஃபர்ஸ்ட் கேட்டுருவோம். லவ் ஏஞ்சல் டெக்லேருந்து ஏன் இந்த தாமதங்கள்? ஓகே, நாலு கார்டு விழுந்திருக்கு. ஸோ முதல் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ உங்களுடைய லவ் லைஃப்பை பொறுத்த மட்டும் யோசனைகள் அப்படின்றது ரெண்டு சைட்லேயுமே நான் ஒரு அதிகமாக வாங்குறேன். இப்போ அவங்க ஏன் தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மேபி இது அவங்களோட எனர்ஜியாக இருக்கலாம், உங்களோட எனர்ஜியாக இருக்கலாம். உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி ரீடிங் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதில் என்னென்னா யோசனைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போ இந்த காதல் சரியாக வருமா இல்லையா, இல்லை சுச்சுவேஷன்ஸில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு தெளிவில்லாததுனால கூட இந்த இடத்துல நிறைய குழப்பங்கள் குழப்பங்கள் குழப்பங்கள். அப்போ இதுக்கு வந்து சரியான பாதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பெரிய கேள்வி ஒன்று இருக்குது அவங்களுக்கு. அப்போது இதில் வந்து எது சரி எது தவறு அப்படின்னு இவங்களால புரிஞ்சு கொள்ள முடியலை அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதனால தான் இப்போதைக்கு உங்கள் ரொமான்ஸ் லைஃப், அதாவது உங்கள் லவ் லைஃப் வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தி நிற்கலாம். அவங்களுக்கான சரியான வழிகளை இனிமேல் இந்த நபர்கள் கண்டறியாததுனால இந்த மௌனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்குமான அந்த இணக்கம் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாகிருக்கு அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இது வந்து இன்னும் நீங்கள் உங்கள் பக்க உங்கள் நபரோட பக்கத்தில் நெருங்குறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த காதலை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஈர்த்து கொள்ளலாம். ஓகே, ஸோ நான் இது எல்லா ரீடிங்லேயும் சொல்கிறது தான். நீங்கள் உங்கள் நபரை ஈர்க்கணும் அப்படின்னா அவங்க கோபமாக இருக்காங்க அப்படின்னாலுமே, நீங்கள் கதைக்காமல் இருக்கீங்க அப்படின்னாலுமே, இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி கதைக்க போகிறீங்க அப்படின்னாலும் அவங்க கோபத்தை தான் காட்ட போகிறாங்க அப்படின்னா நீங்கள் பேசாமல் லா ஆஃப் அட்ராக்ஷனோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பயன்படுத்தலாம். இது கோபமாகவே உங்கள் நபர்கள் இருந்தாலுமே கூட ஈஸியாக உங்கள் நபரை உங்கள் இடத்துல வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ உங்களோட கோரிக்கை நியாயமாக இருந்தால் மட்டும்தான் யூனிவர்ஸ் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, அப்படி நீங்கள் தவறான முறையில் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குரிய தண்டனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷனை நல்ல விஷயத்துக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே, தவறான நோக்கத்துக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. ஓகேயா? ஸோ அது மட்டும் இல்லாமல் காதலில் ரெண்டு சைடுமே ஒரு மௌனம் காக்கிறத பார்க்குறேன். ஓகே, இப்போ காதலில் இந்த நபர்கள் ஏன் மௌனம் காக்குறாங்கன்னா ஒரு சான்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும், பட் அந்த சான்ஸ் கொடுக்கறதுக்கான டைமிங் என்னன்னு தெரில, இதை எப்படி அணுகிறது அப்படின்னு தெரில, இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளுவீங்க அப்படின்றதும் தெரில அப்படின்றாங்க. ஏன்னா இந்த சைட்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி, நீங்கள் உங்களோட லைஃப்பை பார்த்துட்டு போன மாதிரி இந்த நபர்களுக்கு தெரியலாம். ஓகே, ஏன்னா அவங்க அப்படி தான் சிந்திச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அப்போது இந்த இந்த காதலை ஈர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற யோசனையிலே இருக்குது. அப்போ இந்த காதலுக்காக அடுத்த கட்டம் எடுக்கணும் அப்படின்றதும் சரி. ஓகே, இந்த விஷயந்தான். அதாவது என்னென்னா எஃபெக்ட் போடணும், ஈர்க்கணும், அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும், அதுக்கான வழிகள் வந்து உங்கள் நபர்களுக்கு சுத்தமாக தெரில, அல்லது ரொமான்ஸ் அலையில் வந்து அது கம்மியாகிருச்சு அப்படின்றதுனால கூட இந்த மௌனம். ஏன்னா அவங்களுக்கு தெரில எந்த வார்த்தை வந்து ரொம்ப வேல்யூவாக இருக்கும் உங்ககிட்ட வந்து கதைக்கிறதுக்கு, எந்த பாயிண்ட் வந்து ரொம்ப வேல்யூவாக இருக்கும் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு அப்படின்றது தெரியல. அதே மாதிரி இந்த நபர்களுக்கு உங்கள் காதலை பொறுத்து ஏதாவது சில குழப்பங்கள் கூட இருக்கலாம். ஸோ அப்போ அது சரி எது தவறு எது இந்த நபர்களுக்கு பிரித்து பார்க்க தெரில அப்படின்றாங்க. ஸோ அதனால கூட இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சைலண்ட் ஒன்று இருக்கலாம். ஓகே, அந்தந்த ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்பு எப்படி வைக்கிறது, அடுத்து எப்படி ரிலேஷன்ஷிப்பை வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒர்க் பண்ணுறது, இந்த பார்ட்னர்ஷிப்பாக எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னு தெரில அப்படின்றாங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு புரியலை. இந்த மூணு கார்டுமே அதை தான் சொல்லுது. ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களுக்கும் உங்கள் நபர்களுக்கும் குள்ள அந்த ஒரு ஈர்ப்பு விதி அப்படின்றதும் ஈர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் கம்மியாக இருக்கும். சாரி, நான் இங்கே ஈர்ப்பு விதின்னு சொல்லிட்டேன், ஈர்ப்பு. ஓகே, அப்போ இந்த ஈர்ப்பு கம்மியாகிறதுனால என்னமோ அந்த இடத்துல உங்கள் மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட் லெவல் வந்து இந்த நபர்களுக்கு ரொம்பவே கம்மியாகி இருக்கலாம். ஸோ அதனால கூட ஓகே இருந்தாலும் என்ன போனாலும் என்ன, ஓகே பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மூவிங்காக இருக்கலாம் இந்த நபர்களுக்கு. ஸோ அதே மாதிரி இவங்க வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி கொண்டிருக்கலாம். அது இன்னொரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அது உடல் ரீதியான அல்லது மன ரீதியான ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அப்போது இந்த இடத்துல நின்றுட்டு இதுலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறேன்னா என்னன்னு தெரியல. பட் அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறது நம்ம இந்த டெக்லேருந்து பார்த்துருவோம். ஆனால் அவங்களோட எண்ணங்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, இதை நான் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறேன், பட் அது அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு தெரில, இதுலேருந்து ஸ்டெப் எடுப்போமா வேண்டாமா, இது நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்ற மிகப்பெரிய குழப்பத்தில் உங்கள் நபர்கள் இருக்கலாம். அதிகமாக சிந்திக்கிறாங்க, ரொம்ப அதிகமாக சிந்திக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ சிந்திச்சுட்டு இந்த நபர்கள் வந்து உங்களை பார்க்குறாங்க, பார்க்காமலாம் இருக்க கிடையாது. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க அதெல்லாம் நோட் பண்ண தான் செய்கிறாங்க. ஓகே, அதே சேம் டைம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி காட்டிக்கொள்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த நபர்களை நீங்கள் பார்க்கும்போது ஒரு மயான அமைதி இருக்கும். நம்ம தான் ஃபீல் பண்ணுறோமா, என் நபர் என்னை பற்றி ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்ற அளவுக்கு நிறைய டென்ஷன் இருக்கலாம். ஆனால் இவங்களை பொறுத்து இவங்க பார்க்குறாங்க, பட் வந்து அந்த யோசனைகள் அதிகமாக இருக்குது, என்னென்னு சொல்லிக்கிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி. ஓகே, நம்ம இந்த டெக்லேருந்து கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, ஏன் இந்த தாமதங்கள் அப்படின்னு, ஏன் நெருங்காமல் இந்த தாமதம், ஓகே ஏன் இந்த தாமதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நபர்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கலாம், இல்லை வேறு நபரோட ஏதாவது ஃபிக்ஸ் ஆகியிருக்கலாம், இல்லை வேறு நபருக்கு ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்துருக்கலாம். ஸோ அது டக்குன்னு அந்த ஸ்டெப்பெல்லாம் மாற்றி கொண்டு வெளியே வர்றது இந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு பொருந்துற மாதிரி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த நபர் வந்து மேரிட் பர்சன் அப்படின்னாலுமே கூட இந்த இடத்துல என்ன தோணுது அவங்களுக்குன்னா, இதை எப்படி விட்டுட்டு வர்றது, இந்த இடத்துல நான் கண்டிப்பாக நிற்கணும், இந்த இடத்துல நான் வந்து நிற்கணும், அவங்களும் வேணும் நீங்களும் வேணும். அப்போது இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆல்ரெடி உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்கலாம், இந்த இடத்துல நீயும் வேணும் அவங்களும் வேணும் அப்படின்ற ஆஃபரை கூட இந்த நபர்கள் கண்டிப்பாக வச்சுருக்கலாம். ஸோ அப்போது உங்களால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்ற ஒரு விஷயம்னால இங்கே தெளிவாக தெரியுது. ஒன்று உங்களுக்கு தேர்ட் பார்ட்டியை வேணும்னு முடிவு பண்ணு, இல்லை நான் வேணும் முடிவு பண்ணு அப்படின்ற நீங்கள் தெளிவாக நிற்கலாம். அதுதான் நீங்கள் உங்களோட சைடில் வந்து ஜட்ஜ்மெண்ட், எனக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நிற்கிறீங்க. எனக்கு நான் இவ்வளோ எஃபெக்ட் போட்டதுக்கு எனக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னு. அப்போ திடீர்னு நீங்கள் கேட்குற இது விஷயத்தை இந்த நபர்களால் கொடுக்க முடியலை அப்படிங்கும்போது சடனாக இங்கே வந்து அவங்க சைலண்ட் காக்குறாங்க. ஏ உங்ககிட்ட வரணுன்ற ஒரு ஆசை இருக்குது, எல்லாம் ஓகே, எல்லாம் கதைச்சு ஏதாவது ஒரு சமாதானம் பண்ணிடலாம், ஏதாவது ஒரு பேசிடலாம் அப்படின்னு வரும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இந்த நபர்கள் வந்து ஸ்டெப் பேக் ஆகிடுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து திருப்பவுமே பின்னாடி லைஃப்க்கு வந்து இழுத்துருது அப்படின்றாங்க. ஸோ அப்போது இவங்க மனசை பொறுத்து இப்போவும் என்ன விஷயம் இருக்குன்னா சரிக்கு சமமாக இருக்கணும், நீங்களும் வேணும் அவங்களும் வேணும் அப்படின்ற ஆஃபராக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்களுக்கு அந்த சைடில் பார்க்கிக்க, இந்த உங்களோட சைடில் பார்க்கிக்க இது வந்து எமோஷ்னல் கனெக்டாக இருக்கலாம், ஒரு ரொமான்டிக் கனெக்டாக இருக்கலாம், ஒரு அதீத ஒரு அன்பாக இருக்கலாம். அந்த சைட் பார்க்கிக்க அது வந்து கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்க்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுக்குது. அது காசு இல்லை வேறு விஷயம் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது அப்படிங்கும்போது அதையும் அவங்களால விட முடியாது, அது அத்தியாவசிய தேவை. இந்த பக்கம் எமோஷ்னலாக நீங்கள் தேவை அப்படின்றதுனாலேயே இப்போதைக்கும் ஒரு அமைதியாக இருக்கலாம். ஓகே, ஸோ என்னோட ரீடிங்ஸ் பொறுத்த மட்டும் கரண்ட்லி என்ன விஷயம் போய் கொண்டிருக்கோ நம்ம அதை தான் ரீட் பண்ணுவோம். அப்போ அப்படி இருந்தது, இப்போ இப்படி இருந்தது, அதெல்லாம் கிடையாது கரண்ட்லி. ஓகே, ஸோ அது உங்களுக்கு பொருந்துற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, ஏன்னா நம்மள பழைய விஷயங்கள்லாம் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கலாம் ரீட் பண்ண போகிறது கிடையாது. இப்போது என்ன நடக்குது, ஏன் இப்போது தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னா இதுதான் ரீசன். ஓகே, இது இப்போ பொது ரீடிங் அப்படின்றதுனால மேபி உங்களுக்கு பொருந்தலாம், பொருந்தாமல் கூட போகலாம். பொருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா விட்டுருங்க. ஓகே, ஸோ அதனால கூட இந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோசனை அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போ செலிப்ரேட் வேணும், உங்கள் கூடயும் ஜாயின் ஆகணும், உங்கள் கூடயும் ஒரு ரொமான்ஸை கொடுக்கணும், உங்கள் கூடயும் வெளியே போகணும், என்ஜாய் பண்ணணும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத போது இந்த நபர்கள் வந்து அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையாளலாம். மேபி இந்த நபர்கள் வாக்கு கொடுத்துருக்கலாம், நான் உங்களை திருமணம் பண்ணிக்கொள்கிறேன் சம்திங் ஏதாவது சொல்லியிருக்கலாம். பட் இந்த இடத்துல அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் ரெண்டில் எந்த ஸ்டெப் எடுப்பேன் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுனால கூட இந்த சைலண்ட் சைலண்டில் போயிட்டுருக்கலாம். எதை எடுப்பேன், எப்படி எடுப்பேன். ஸோ அதனால தான் இந்த இடத்துல தாமதங்கள். ஓகே, அதான் சொன்ன நல்லா இவங்க பார்க்குறாங்க பட் வந்து ஆக்ஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு. அதுக்கான காரணம் வந்து இதுதான். இது வந்து எதிர்பார்ப்புக்குரிய கார்டு. இப்படி இருந்ததுன்னா ஓகே அதுக்கான பிளானிங்கை போட்டுட்டு ஓட்டி வந்துடுவாங்க அப்படி சொல்லலாம். பட் அது அப்படியே ஸ்டெக் ஆகி தலைகீழாக நிற்குது அப்படிங்கும்போது அவங்களோட சுச்சுவேஷன்ஸ்லேயும் அவங்களால இதுக்கு ஒரு ஸ்டெப்பு வந்து எடுத்து வைக்க முடியலை. ஏன்னா அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை வந்து அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
அப்போது நான் வந்து அவமானப்பட ரெடியாக கிடையாது, யார்கிட்டையும் போய் நான் அவமானப்பட மாட்டேன், என்கிட்ட பேர் கெட்டு போகக்கூடாது, நானும் ஓகேயா இருக்கணும், அதே மாதிரி எனக்கு தேவையான விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அப்போது இவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளணும், இவங்களும் பண்ணிக்கொள்ளணும், அதாவது நீங்களும் பண்ணிக்கொள்ளணும். அப்படின்றதுனால கூட என்னென்று எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாமல் இந்த சைலண்ட், இந்த அமைதி. ஆனால் இவங்களோட மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களோட விஷயத்தை பொறுத்த மட்டும் இவங்களால் இந்த காதலுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்க முடியும். இவங்க கொஞ்சம் நிதானமாக நின்று யோசித்தாங்க அப்படின்னாலே இதுக்கான ஸ்டெப்பை வந்து எடுத்து வச்சிடலாம். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இதுக்கான ஒரு வழி கிடையாது, எப்படி கண்டுபிடிக்கிறது, தான் ஏதோ தனிச்சு விடப்பட்ட மாதிரி, தான் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்காக போராடுற மாதிரி, மேபி இந்த நபர்களுக்கு வேற யாரு கூடயாவது ஒரு திருமணம் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அல்லது நான் இதை பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் இவங்க மனசு என்ன சொல்லுது, நீ தான் வேணும், நீ தான் வேணும், அந்த ரொமான்ஸுக்கு வந்து நீ தான் வேணும், இந்த காதலுக்கும் நீ தான் வேணும், அந்த சப்போர்ட்டிவ் பார்ட்னராக நீ தான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்போது இந்த இடத்துல திட்டமிடல் இல்லாதனால கூட ஒரு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து இந்த நபர்களுக்கு இப்போ உருவாக்கியிருக்கு. அதே சேம் டைம் ஒரு ஆன்சரும் கொடுக்கணும், உங்களோட கதைக்கணும், பட் அதே சேம் டைம் பயமாகவும் இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்களோட வாழ்க்கை பாதை வந்து மாறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயமாக கூட இருக்கலாம். சரியான திட்டமிடல் இல்லாமை. ஏன்னா திட்டமிட்டு உங்ககிட்ட வந்து சேர, ஏன்னா இது கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேரேன் அப்படின்னா ஒரு லேசான விஷயம்லாம் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை போட்டால் மட்டும்தான் உங்ககிட்ட வந்து எந்த பாதிப்புமே இல்லாமல் வந்து சேர முடியும். இது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா டரோ கார்ட்ஸாலேயும் அதுதான் சொல்கிறது. சரியான பிளான் இல்லாமல் இந்த நபர்கள் உங்ககிட்ட நெருங்கினாங்க அப்படின்னாலே ஒன்று உங்களுக்கு பிரச்சனை, இல்லைண்டா அவங்களுக்கு பிரச்சனை. அப்போது சரியாக அதுக்கான வந்து ஒரு பிளானை போடணும். அவன் பிளான் போடணும் அப்படின்னா அதுக்கான டைமிங் வேணும். அப்போ திட்டமிடல் வந்து இல்லாமல் இருக்குது. அப்போ திட்டமிடல் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல நியூ பிகினிங்கான சாத்தியக்கூறுகள் கம்மி. அப்போ நீங்கள் இங்கேருந்து பார்க்க ஐயோ இவங்க மூவ் ஆன் ஆகி போகிறாங்க, என்னோட மன வலி வேதனை இதெல்லாம் அந்த நபர்கள் புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறாங்க ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இவங்க பார்க்காம போகிறதுக்கான காரணம் என்ன? இவ்வளோ சொல்லி இந்த நபர்களை வலுக்கட்டாயமாக நிறுத்து வைக்க ட்ரை பண்ணால் கூட ஏன் பார்க்காம போகிறாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நீங்கள் நிறையவே டிப்ரெஷன் ஆவீங்க, நீங்கள் நிறையவே யோசிச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் இங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த திட்டமிடல் இல்லாதனால தான் தவிர்த்து உங்கள் மேலே காதல் இல்லை அப்படிலாம் கிடையாது. அது சரியான ஒரு திட்டமிடல் இல்லாதனால தான் இந்த மௌனம். ஓகே, அதாவது ஓகே இப்போ இந்த திட்டமிடல் இல்லாமை அப்படின்னு இங்கே வரும்போது இது என்னண்டா சரியாக ஜஸ்டிஸ்க்கு நேராக ஸ்டார் கார்டு விழுந்திருக்கு. ஓகே, அப்போ இது திட்டமிடல் இல்லாத இல்லாதது அப்படின்னு நம்ம இதை எடுக்கும்போது ஸ்டார் கார்டு வந்து உண்டு, அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்காக அவங்க முழு முயற்சியும் போட்டு பயணிக்கணும், அல்லது இந்த நபர்களை இந்த இடத்துல இருந்து மீட்டெடுக்கணும். எந்த இடத்துல இருந்து? இந்த டபுள் எனர்ஜியில இருந்துன்னு சொல்லலாம். ஏன் அந்த டபுள் எனர்ஜி வருது அப்படின்னா இந்த நபர்களை ஒரே இடத்துல தக்க வைக்கிறதுக்காக இங்கே ஏதாவது ஒரு டபுள் எனர்ஜி வந்து பயன்படுத்தியிருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இந்த டபுள் எனர்ஜி வந்து குறுக்க இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு டபுள் எனர்ஜி இருக்குது. அது ஒரு டார்க் எனர்ஜி. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா உங்கள் நபர்களோட மைண்டை வந்து குழப்பலாம். ஏதோ ஒரு விஷயம் சொல்லி குழப்புறாங்க. அதனால தான் டிவைன் வந்து கரெக்டாக இந்த ரீடிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உன்னை உன் அவங்களால காதல் இல்லை அப்படிலாம் கிடையாது. உன் மேலே இருக்க காதல் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, அதீதமாக இருக்குது, அந்த ரொமான்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த வெளியே வரணும்னு நினைக்கிற அந்த எண்ணங்கள்லாம் இருக்குது. பட் ஸ்டெப் எடுக்க முடியாததுக்கு காரணம் என்ன? இடைக்கு அந்த டெவல் எனர்ஜி இருக்குது தான். அதே சேம் டைம் வந்து இந்த ஜஸ்டிஸ் உனக்கு கிடைக்கணும், ரெண்டையும் நீ பேலன்ஸ் பண்ணி கொள்ளணும் அப்படின்னா ஒன்று அந்த நபர் அதுலேருந்து வெளியே வரணும், இல்லை நீங்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணி இந்த நபரை அதுலேருந்து மீட்டெடுக்கணும். ஓகே, இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது காதலில் வந்து ஒரு டபுள் எனர்ஜி இருக்குது அப்படின்றது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக தெரியுது. ஸோ இதனால கூட மிகப்பெரிய ஒரு மௌனத்தில் இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்கள் வந்து யாரோ ஒருத்தரோட கண்ட்ரோல்குள்ளே கூட இருக்கலாம். அந்த டபுள் எனர்ஜி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்து யூனிவர்ஸ் வந்து இது என்ன கார்ட் அதுதான் அது என்ன பண்ணுதுன்னா சுச்சுவேஷன்ஸ் வந்து அன் அன்பேலன்ஸ் பண்ணுது. அப்போ முன்னோக்கி எடுத்துகிட்டு போக முடியலை. நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்தாலும் அது ஊற்றி கொள்ளுது. அதே மாதிரி உங்கள் நபர்கள் உங்ககிட்ட வந்து கதைக்கணும் ஏதாவது ஸ்டெப் எடுத்தாலும் ஊற்றி கொள்ளுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பிளானிங் இல்லை, ரெண்டு பேர்த்துட்டையுமே பிளானிங் இல்லை. ரெண்டு பேருமே இந்த பிரச்சனையை வந்து எப்படி சரி செய்கிறது அப்படின்றத தவிர்த்துட்டு ரெண்டு பேருமே என்ன யோசிக்கிறீங்கன்னா என் மனசில் உள்ளதை அவங்க புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நீங்களுமே உங்களோட மனசில் இருக்க வேதனை, வருத்தம் இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க. அவங்களும் அதே விஷயந்தான், நான் இங்கே மாட்டிக்கொண்டிருக்கேன், தவிச்சு கொண்டிருக்கேன், இதை என்ன பேர் புரிஞ்சு கொள்ளணும் இப்படின்ற எண்ணங்களுக்கு இடையிலான ஒரு போராட்டம். அப்போ திடீர்னு ரெண்டு பேரும் பேச போகிக்க கூட ஓ my God, அப்போ திடீர்னு ரெண்டு பேரும் பேச போகிக்க கூட இந்த இடத்துல என்ன வருது, செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல ஹார்ட் பிரேக்ஸ் தான் வருது, வருத்தங்கள் தான் வருது, காயங்கள் தான் வருது. அப்போ இது நியூ பிகினிங்குரிய சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நியூ பிகினிங்காக கிடையாது. ஏன்னா நீங்கள் அவங்கள நெருங்குறீங்க, ஓகே, அவங்களும் உங்களை நெருங்குறாங்க, ஓகே, ரெண்டு பேர்த்துக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைப்போம், நியூ பிகினிங் பண்ணுவோம். ஆனால் சேம் டைம் ரெண்டு பேரும் எந்த இடத்துல பிளக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் இணையிற நேரத்தில் அந்த டார்க் எனர்ஜி வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே குழப்பி விட்டுடலாம். அல்லது முடிஞ்சு போன கதைகளை ரெண்டு பேருமே கதைச்சு அதை ஒரு பிரச்சனையாக்கி ரெண்டு பேருமே பிரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, ஒரு கார்டு கீழே விழுந்துட்டு. ஸோ அதனால கூட இந்த முன்னேற்றம் வந்து இல்லாமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கலாம். இப்படி தான் கார்டு கீழே விழுந்திருந்தது. ஓகே, ஸோ முன்னேற்றம் வந்து இல்லாமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கலாம். அப்போ எவ்வளோ தான் போராடினாலும் உங்கள் உங்கள் நபர்கள்கிட்ட நெருங்க முடியல அப்படின்னா அதுக்கான மெயின் ரீசன் இந்த டார்க் எனர்ஜி. இது வந்து இந்த வெற்றியை தடுக்குது, உங்கள் நபர்கள்கிட்ட நீங்கள் நெருக்கிற பாதையை பிளாக் பண்ணுது.
நியூ பிகினிங்கான பாதையை பிளாக் பண்ணுது. அப்போ மிஞ்சி இருக்கிறது என்ன? துரோகம். நீங்களும் சரி, உங்களை உங்களை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு, நீ துரோகம் பண்ணிட்டா, என்னை ஏமாற்றிட்ட, சீட் பண்ணிட்டேன், நான் அப்படி நினைக்க கிடையாது, நான் எதிர்பார்க்காத நேரத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பெயினை கொடுத்தேன் அப்படின்றது அவங்களோட எண்ணமாக இருக்குது. அதே சேம் டைம் உங்களை பார்த்தா கூட நீங்களுமே அப்படி தான் நினைக்கிறீங்க. இந்த இடத்துல என்னோடய பார்ட்னர் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணுமோ, எந்த இடத்துல எனக்காக நிற்கணுமோ அந்த இடத்துல வந்து எனக்கு நிற்க கிடையாது அப்படின்றதுனாலே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் காயப்படுத்தி கொள்றதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த இடத்துல. அப்போது மேபி என் நபருக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்குமோ, என் நபர் என்ன சீட் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமோ அப்படி சொல்லி மனசை போட்டு அப்படியே குழப்பு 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 குழப்புன்னு குழப்பிட்டு இருக்கீங்க. ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு பொருந்தது. இந்த டிவைன் மெசேஜ் வந்து டிவைன் உங்களுக்காக தான் கொடுத்துருக்காங்க, இல்லை இது எனக்காக கொடுக்குற ஸ்பெஷல் மெசேஜ் தான், என்னை விழிச்சு கொள்றதுக்காக கொடுக்குற டிவைன் மெசேஜ் அப்படின்னா எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. யாருக்கு இந்த டிவைன் மெசேஜ் பக்காவாக பொருந்தது அப்படின்றத நானுமே தெரிஞ்சுக்கொள்கிறேன். ஏன்னா டிவைன் வந்து ரொம்ப அழகாக கிளியராக சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் குழப்பத்தில் இருக்கீங்க, குழப்பத்துலேருந்து வெளியே வந்துருங்க, அப்போ தான் உங்கள் காதலை காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படின்னு. ஓகே, ஸோ இதனால தான் உங்கள் நபர்கள் வந்து தாமதிக்கிறாங்க. ஓகேயா, இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குமென்று நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.